இந்த காலத்துல ரொம்ப பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய காமன் ஃபீலிங் என்னன்னா, ஏன் என்னால சந்தோஷமா இருக்கவே முடியல அப்படிங்கிறது தான். வீடு இருக்கு, நல்ல வேலை இருக்கு, நல்ல ஃபேமிலி இருக்காங்க. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு வெறுமை உணர்வு இருக்கு. காலையில எழுந்த உடனேயே பிரஷர், போனை எடுத்து பார்த்தா நெகட்டிவ் நியூஸ், ஆபீஸ்லயும் ஸ்ட்ரெஸ், வீட்டுக்கு வந்தாலும் செய்ய வேண்டிய கடமைகள் எக்கச்சக்கமா இருக்கு. தனக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கவே முடியல. இந்த மாதிரியான கவலைகள்னாலதான் நிறைய பேர் இன்னைக்கு ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்காங்க. இவங்கள நீங்களும் ஒருத்தர் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த சந்தோஷம்ங்கிறது ஏதோ நீங்க அடைய வேண்டிய ஒரு குறிக்கோள் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் அவங்களுடைய சந்தோஷத்தை நல்ல வீடு கட்டினதுக்கு அப்புறமா நான் சந்தோஷப்படுறேன், நான் நினைச்ச வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா சந்தோஷப்படுறேன், கல்யாணத்துக்கு அப்புறமா, இல்ல நான் நினைச்ச அந்த வெயிட்டை அடைஞ்சதுக்கு அப்புறமா நான் சந்தோஷப்படுவேன்னு சந்தோஷத்தை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா சயின்ஸ் சொல்றதே வேற. சந்தோஷங்கிறது ஒரு ஆக்சிடென்ட் கிடையாதுங்க, அது ஒரு ஹேபிட். உங்களுடைய தினசரி பயிற்சிகள் மூலமாவே அதை உங்களால ஈஸியா பில்ட் பண்ண முடியும். இந்த பழக்கத்தை நீங்க சரியா பில்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய லைஃப் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வீடியோல நாம நம்மளுடைய மைண்டை சந்தோஷத்துக்காக ரீவயர் பண்ணக்கூடிய 5 ஹேபிட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவோட கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு போனஸ் ஹேபிட்டும் சேர்த்தே சொல்றேன். ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நிச்சயமா நம்ம self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்கில், நீங்க வளர்த்துக்க கூடிய ஒரு ஸ்கில்னு கூட சொல்லலாம். அதே போல ஹாப்பினஸ்ன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு இருக்கிற தவறான நம்பிக்கைகள் என்னன்னா, அது ஏதோ அதிர்ஷ்டத்துல என்னைக்கோ ஒரு நாள் வாய்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைன்னா வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன் தான் என்னுடைய இன்றைய சந்தோஷ மனநிலையை தீர்மானிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இது ரெண்டுமே தவறான ஒரு மைண்ட் செட். ஹாப்பினஸ்ங்கிறது அதிர்ஷ்டம் கிடையாது, நமக்கு இருக்கிற நல்ல நேரத்தை பொறுத்த விஷயம் கிடையாது. அதே மாதிரி இது வெளியில நடக்கிற விஷயங்கள்னால தீர்மானிக்கப்படுற ஒண்ணு கிடையாது. இது நீங்க தினசரி வாழ்க்கையில வளர்த்துக்க கூடிய ஒரு நல்ல திறமை. பாசிட்டிவ் சைக்காலஜி பத்தின ரிசர்ச்சஸ்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நம்மளுடைய சந்தோஷத்துல 40% நம்மளுடைய பழக்கங்களை பொறுத்து தான் இருக்கு. நீங்க தினசரி வாழ்க்கையில என்ன மாதிரியான ஹேபிட்ஸை உருவாக்கி இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் நீங்க எவ்வளவு நேரம் ஒரு நாள்ல சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுடைய மைண்டை இந்த சந்தோஷத்துக்கு ஈஸியா பழக்கப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்ததா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்மளுடைய மூளையானது நெகிழ்வுத்தன்மை கொண்டது. இதை தான் இன்னைக்கு நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்றாங்க. அதாவது இது வரைக்கும் நீங்க என்னதான் ஒரு விதமான நெகட்டிவ் திங்கிங்க்கு பழகி இருந்தாலும், உங்களுடைய மூளை திரும்ப திரும்ப தவறாவே சில விஷயங்களை உங்ககிட்ட சித்தரிச்சாலும், உங்களால கான்ஷியஸ் எஃபோர்ட் போட முடிஞ்சா இந்த பேட்டர்ன்ல இருந்து வெளியே வர முடியும். நீங்க தொடர்ந்து உங்களுடைய மூளைக்கு நல்ல விஷயங்களையும் பாசிட்டிவான விஷயங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதை இந்த நல்ல விஷயங்களுக்கு பழக்கப்படுத்த முடியும். எப்படி தினசரி பிரஷ் பண்றதன் மூலமா உங்களுடைய பற்களை நீங்க கிளீனா வச்சுக்க முடியுமோ, உங்களுடைய மைண்டுக்கு தினசரி நீங்க கடைபிடிக்கக்கூடிய ஹாப்பினஸ் ஹேபிட்ஸ்ங்கிறது உங்களுடைய மனசை கிளீனா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒவ்வொரு ஹேபிட்டையும் நீங்க தினசரி லைஃப்ல பிராக்டிஸ் பண்ண தொடங்கிட்டீங்கனாலே போதும், நிச்சயமா உங்களுடைய எனர்ஜி லெவல்லையும் எமோஷன்ஸ் அளவுலையுமே நீங்க புது ஆளா மாறுறத சில நாட்கள்லயே பார்க்க தொடங்குவீங்க. நம்மளுடைய முதல் ஹாப்பினஸ் ஹேபிட் உங்களுடைய விழிப்புணர்வை அதிகரிக்கிறது தான். Awareness reset. 90% of the time நாம எங்க நம்மளுடைய சந்தோஷத்தை தொலைப்போம்னா, எப்பெல்லாம் நாம விழிப்பு நிலையில இல்லாம நம்ம வெளியில இருக்கிற விஷயத்துக்கு ரியாக்ட் பண்றோமோ அப்பதான். உதாரணத்துக்கு யாராவது நம்மளுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்கன்னா எதை பத்தி யோசிக்காம உடனடியா நாம அதுக்கு ரியாக்ட் பண்ண தொடங்கிடுவோம். ஒண்ணு அவங்க மேல கோவப்படுவோம், இல்ல அவங்கள பத்தி வேற யார்கிட்டயாவது திட்டி பேசுவோம். இந்த மாதிரிலாம் செய்யறப்போ என்னவாயிடுது, ஆட்டோமேட்டிக்கா அங்க நம்மளுடைய சந்தோஷம்ன்றது தொலைஞ்சிருது. இதை தவிர்க்கிறதுக்கு தான் நீங்க இந்த அவேர்னஸ் ரீசெட் பயிற்சியை செய்யணும். எப்பெல்லாம் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா, கோவமா, இரிட்டேட்டடா ஃபீல் பண்றீங்களோ உடனடியா அப்ப ரியாக்ட் பண்ணாம ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அந்த உணர்வுகள் உங்களுக்குள்ள இருந்து வர ஆரம்பிச்ச உடனே அதை முதல்ல நிறுத்துங்க. கொஞ்சம் உங்களுடைய மூச்சுகளை சீரா விட ஆரம்பிங்க. அதன் பிறகு என்ன விதமான உணர்வு உங்களுக்குள்ள இருந்து வருது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அது கோபமா, இரிட்டேஷனா, என்னவோ அந்த உணர்வு என்னங்கிறத கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. இந்த மாதிரி உணர்வு வந்த உடனே அதை வெளிப்படுத்தாம அது என்ன மாதிரியான உணர்வுன்னு நிதானப்படுத்தி அதை பத்தி யோசிக்கும் போதே என்னவாகும்னா, மேலெழுந்து வந்த அந்த ரியாக்ஷன்றது மெல்ல மெல்ல தானா சமநிலைக்கும் வர தொடங்கியிருக்கும். ஸோ நீங்க மைண்ட்லெஸ்ஸா ரியாக்ட் பண்றதை அங்க நீங்க தடுக்க முடியும். உதாரணத்துக்கு உங்க வீட்டுல உங்க குழந்தை பாலை கீழே கொட்டிடுச்சா, உடனடியா கோவப்பட்டு அந்த குழந்தைய திட்டாம ஒரு செகண்ட் உங்களுக்குள்ள என்ன உணர்வு வருது, கோபம் வருதா, இல்ல திருப்பி இது எல்லாத்தையும் நம்ம தொடைக்கணுமே அப்படிங்கிற ஒரு எரிச்சல் வருதா அப்படிங்கறதன் மேல உங்களுடைய கவனத்தை திசை திருப்புங்க. அப்படி நீங்க அந்த உணர்வுகளை யோசிக்க ஆரம்பிக்கும் போதே அந்த கோபமோ எரிச்சலோ தானா செட்டில் ஆகியிருக்கும். இதே மாதிரி ஆபீஸ்ல உங்க கலீகோ இல்ல வீட்டுல உங்க பார்ட்னரோ உங்ககிட்ட குறை கண்டுபிடிக்கிறாங்க, உடனடியா அதுக்கு ரியாக்ட் பண்ணணும், அவங்கள்ட்ட எதிர்த்து பேசணும், உங்களை நியாயப்படுத்தணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இமீடியட்டா அதை செயல்படுத்தாம 10 செகண்டுக்கு வெயிட் பண்ணுங்க. மூச்சை ஆழமா உள்ளிழுத்து வெளியே விடுங்க. என்ன உணர்வு ஏற்படுதுங்கிறத கவனிங்க. இது நீங்க திரும்ப திரும்ப பயிற்சியா செய்யறப்போ, ஒரு ஹேபிட்டா மாத்திக்கிறப்போ நீங்களே நோட்டீஸ் பண்ண தொடங்குவீங்க. அடிக்கடி தேவையில்லாம ரியாக்ட் பண்ணி தன்வசம் இழக்காம காமா ஒவ்வொரு சிச்சுவேஷனையும் கடந்து போவீங்க. இந்த ஒரு பழக்கமானது ஏன் ஒர்க் அவுட் ஆகும்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இந்த மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ற சூழ்நிலையில எல்லாம் நம்மளுடைய மூளையில இருக்க அமிக்டலா அப்படிங்கிற பகுதி தூண்டப்படும். இந்த பகுதி என்ன வேலை செய்யும்னா, நம்மளை சுத்தி என்ன ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இதோடைய முக்கியமான வேலையே. நம்ம ஒவ்வொரு முறையும் எதனால சில விஷயங்களுக்கு நம்மள அறியாமலே ரியாக்ட் பண்ணிடுறோம்னா, அந்த வெளியில இருந்து வரக்கூடிய விஷயங்களை நம்ம ஒரு த்ரெட்டா பாக்குறோம், ஒரு ஆபத்தா பாக்குறோம். அதனாலதான் நம்மளுடைய ஃபுல் உடம்புமே அதுக்கு வேற விதமா ரியாக்ட் பண்ணுது. நீங்க இந்த விதமா உங்களை ஒவ்வொரு தடவையும் 10 செகண்ட் நிதானப்படுத்தும் போது என்னவாகும்னா, இந்த அமிக்டலா ஆஃப் ஆகி உங்களுடைய ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ன்ற பகுதி தூண்டப்படுது. இந்த பகுதி என்ன பண்ணும்னா, உங்களை லாஜிக்கலா திங்க் பண்ண தூண்டும். இன்னொருத்தவங்க உங்களை பத்தி தவற கமெண்ட் பண்ணும்போது அதுக்கு கோவப்படாம அவங்க சொல்ற கமெண்ட்ல ஏதாவது உண்மை இருக்கா, அது சீரியஸா நான் எடுத்துக்கணுமா அப்படின்ற லாஜிக்கல் திங்கிங்க்கு போயிருவீங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு முறையும் அந்த எமோஷனலா முடிவுகள் எடுக்கிறதுல இருந்து லாஜிக்கலா மாறும்போது என்னவாகும்னா, நீங்க உங்களுடைய கட்டுப்பாட்டுல உங்களுடைய எமோஷன்ஸை வைக்க தொடங்குவீங்க. இது உங்களை ரொம்பவும் கண்ட்ரோல்டா ஃபீல் பண்ண வைக்கும். யார் ஒருத்தர் தான் கண்ட்ரோல்டா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நிச்சயமா மகிழ்ச்சியான மனிதராகவும் இருப்பாங்க. ரெண்டாவது ஹாப்பினஸ் ஹேபிட், நன்றி உணர்வு. நன்றி உணர்வுங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம்னு நான் பல வீடியோஸ்லயுமே பேசியிருக்கேன். இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய மூளையானது பயத்திலையும் நன்றி உணர்ச்சியிலையும் ஒரே சமயத்துல இருக்க முடியாது. இதனாலதான் நீங்க ஒவ்வொரு முறை பயப்படும் போதும், ஒவ்வொரு முறை எதிர்காலத்தை நினைச்சு வருத்தப்படும் போதும், உங்களுடைய சந்தோஷத்தை தொலைக்கும் போதும் உங்களுடைய மைண்டை நீங்க நன்றி உணர்வை நோக்கி திசை திருப்பணும். எப்ப நீங்க ஒரு விஷயத்துக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லா உணர்றீங்களோ அப்பவே உங்க மைண்ட்ல இருந்து ஸ்ட்ரெஸ், பயங்கள், தேவையில்லாத ஆங்ஸைட்டி இது எல்லாமே தானா விலகிரும். ஒரு பேடான சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறமா நீங்க நன்றி உணர்வா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தேடாம என்ன பண்ணுங்க, காலையில எழுந்த உடனே 3 நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க இன்னைக்கு ஒரு நல்ல வீடுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு நல்ல வீடு இன்னும் கிடைக்கலையே, நான் நினைச்ச மாதிரியான ஒரு பிரைஸ்ல, நான் நினைச்ச மாதிரியான ஒரு இடத்துல எனக்கு அந்த வீடு கிடைக்குமா, என்னால கட்ட முடியுமா அப்படின்ற சந்தேகங்களுக்கோ பயங்களுக்கோ போகாம காலையில எழுந்ததும் இன்னைக்கு நான் ஒரு வீட்டுல இருக்கேன், எனக்கான ஸ்பேஸ் எனக்கு இருக்கு, எனக்கான கூரையை இந்த யூனிவர்ஸ் எனக்காக கொடுத்திருக்கு அப்படின்னு அதுக்கு நன்றி சொல்ல தொடங்குங்க. இந்த மாதிரி நீங்க எந்த விஷயங்கள் பத்தி எல்லாம் பயந்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து தினசரி காலையில அதுக்கெல்லாம் நன்றி சொல்ல தொடங்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்க மைண்ட நன்றி உணர்வுக்கு பிராக்டிஸ் பண்ணும்போது அது என்ன பண்ணும்னா, எவ்வளவு கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதுல இருந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதுக்கு நன்றி உணர்வோட இருக்கிறதுக்கு பழக்கப்பட தொடங்கும். இது என்ன பண்ணும்னா, உங்க மூளையில டோபமைன், செரோட்டோனின்ற ஹாப்பினஸ் ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ண தொடங்கும். இந்த ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆயிட்டாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா சூழ்நிலை எதுவா இருந்தாலும் சரி நீங்க சந்தோஷமா ஃபீல் பண்ண தொடங்குவீங்க. அடுத்தது, இந்த பழக்கமானது எவ்வளவு சவாலான சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களை பாசிட்டிவான விஷயங்களை நோக்கி திசை திருப்பும். ஸோ தினசரி அந்த நாளை தொடங்குறதுக்கு முன்னாடி 3 நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லிட்டு தொடங்குங்க. மூன்றாவது ஹாப்பினஸ் ஹேபிட், ஜாய் ட்ரிகர். உங்க லைஃப்ல உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்டுக்கு ஜாய் லிஸ்ட் அப்படின்னு நீங்க பேரே கொடுத்துக்கலாம். அதுல உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்கள் இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன மகிழ்ச்சி தரக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் இருக்கட்டும். உங்களுக்கு காலையில எழுந்ததும் ஜாகிங் போக பிடிக்குமா? அப்ப அதை அந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு புல்வெளியில நடக்கிறதுங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு பீச்ல போய் அலைகள்ல கால் நனைக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும், அதையும் இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. இன்னும் சில பேருக்கு அவங்களுடைய குழந்தையோட நேரம் கழிக்கிறப்பவும் அவங்க குழந்தைகளை ஆசையா கட்டி பிடிக்கிறப்பவும் இதே ஜாய்ஃபுல் ஃபீலிங் வரும். அப்போ அதையும் இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி என்னென்ன செயல்கள் செய்யறப்பெல்லாம் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஏற்படுமோ அது அத்தனையும் ஒரு லிஸ்டா ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. உங்க போன்ல கூட இந்த லிஸ்ட்டை நீங்க உருவாக்கி வச்சுக்கலாம். ஸோ எப்பெல்லாம் நீங்க டவுன் ஃபீலிங்க்கு போறீங்களோ அப்பெல்லாம் இந்த லிஸ்ட் எடுத்து பார்த்து அதுல இருக்கிற எந்த செயலை இந்த நிமிஷம் உங்களால செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அப்படி நீங்க செய்யறப்பவே இம்மீடியட்டா நீங்க அந்த டவுன் ஃபீலிங்ல இருந்து ஒரு அப் ஃபீலிங்க்கு மாறுவீங்க. இந்த செயல்கள் செய்யறப்பவெல்லாம் உங்களுடைய மூளைக்கு நீங்க என்ன தகவல் கொடுக்குறீங்கன்னா, நான் இப்போ சர்வைவல் மோட்ல இல்ல, நான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கேன், சேஃபா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற சிக்னலை நீங்க இப்ப கொடுக்க தொடங்குறீங்க. இப்படி நீங்க ஃபீல் பண்றப்பவே உங்களுடைய மைண்டும் ஸ்ட்ரெஸ் ஆகாம ரிலாக்ஸ் ஆக தொடங்கும். நாலாவது ஹாப்பினஸ் ஹேபிட், தாட் டீடாக்ஸ். உங்களுடைய மனசுல இன்னைக்கு நூத்து கணக்குல ஏன் ஆயிரக்கணக்குல நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம். ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த எண்ணங்கள் அத்தனையுமே உண்மையா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய சமயங்கள்ல நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே உண்மையா இருக்கும்ன்ற ஒரு பயத்துல தான் நம்மளுடைய மைண்ட் பல நேரங்கள்லையும் ஸ்ட்ரெஸ்டாவே ஃபீல் பண்ணுது. அப்படி இல்லாம உங்களுக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் வர்றப்ப எல்லாம் நான் சொல்ற இந்த 3 கொஸ்டின்ஸை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த எண்ணமானது உண்மையா இல்ல என்னுடைய தேவையற்ற பயமா? ரெண்டாவது, இந்த எண்ணமானது இல்ல நான் நினைச்சிட்டு இருக்கிற இந்த விஷயமானது ஒரு வருஷம் கழிச்சும் எனக்கு முக்கியமான விஷயமா தோணுமா? மூணாவது கேள்வி, இந்த எண்ணத்தை விடவும் கொஞ்சம் பெட்டரான எண்ணத்தை என்னால யோசிச்சு பார்க்க முடியுமா? உதாரணத்துக்கு, என் லைஃப்ல தொடர்ந்து நான் கெட்ட விஷயங்களே தான் அட்ராக்ட் பண்ணுவேன், ஏதாவது எனக்கு கெட்டது தான் நடந்துகிட்டே இருக்கும்னு உங்களுடைய மைண்ட் இப்ப திங்க் பண்ணிட்டு இருக்குன்னா இது உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஈஸியா கிரியேட் பண்ணிடும். இந்த எண்ணம் வந்த உடனே நீங்க இந்த எண்ணத்தை எப்படி நான் பெட்டர் ஆக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. என் வாழ்க்கையில இது வரைக்கும் எவ்வளவோ கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஆனா கூடவே நல்ல விஷயங்களும் சேர்ந்துதான் நடந்துகிட்டு வருது அப்படின்னு இதையே கொஞ்சம் ஸ்லைட்டா மாத்தி திங்க் பண்ணலாம். இப்படி திங்க் பண்றப்பவே உங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையிறத நீங்க பார்க்க முடியும். இதுக்கு அடுத்து இதை விடவும் பெட்டரான தாட் என்னன்னா, என் வாழ்க்கையில எவ்வளவு சவாலான விஷயங்கள் வந்தாலும் அதுல இருந்து என்னால எளிதா வெளிவரவும் முடியும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ண தொடங்கலாம். இப்ப இந்த எண்ணத்தை நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வர்றப்போ இது இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவும் இன்னும் பெட்டரான ஒரு எண்ணமா இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முறையும் உங்களுக்குள்ள ஏற்படுற நெகட்டிவ் எண்ணத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பெட்டரான எண்ணத்தை நோக்கி உங்களுடைய மைண்டை ட்ரெயின் பண்றப்போ அது என்ன பண்ணும்னா ஈஸியா இந்த நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து பாசிட்டிவா ஒவ்வொரு சூழ்நிலையிலும் திங்க் பண்ண பழகிக்கும். இது உங்களுடைய மூளையை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்ணாம எம்பவர்டா ஃபீல் பண்ண பழக்கப்படுத்தும். ஐந்தாவது ஹாப்பினஸ் ஹேபிட், ஹியூமன் கனெக்ஷன்ஸ். நம்மளுடைய மகிழ்ச்சியானது நம்ம அர்த்தமுள்ள உறவுகளை ஏற்படுத்திக்கிற ஒவ்வொரு தடவையும் 40% அதிகரிக்கிறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஹியூமன்ஸ் எல்லாருமே சோஷியல் அனிமல்ஸ் தான். நம்ம எல்லாருக்குமே எப்பெல்லாம் நம்ம நல்ல ஆழமான உறவுகளை ஏற்படுத்திக்கிறோமோ, நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட நேரம் செலவழிக்கிறோமோ, அப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே நம்மளுடைய ஹாப்பினஸ் ஆனது அங்க அதிகரிக்க தொடங்கிரும். ஸோ நீங்க உங்களுடைய ஓன் நெகட்டிவ் திங்கிங்குள்ளேயும் உங்களுடைய சொந்த உலகத்துக்குள்ளேயுமே எப்ப பாரு இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் விலகி வந்து நல்ல மக்கள் கூட ஆழமான பிணைப்புகளை உருவாக்குறதுல நேரம் செலவிட தொடங்குங்க. இதுக்காக நீங்க தினசரி ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கூட இல்ல. ஒரு நாளைக்கு ஒரு 2 நிமிஷம் செலவு பண்ணா கூட போதும். நீங்க ரொம்ப நாளா கான்டாக்ட் பண்ணாத யாராவது ஒரு பழைய ஃப்ரெண்ட் இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. இல்ல நீங்க டெய்லி வாழ்க்கையில சந்திக்கிற ஒரு நபருக்கு அவரை மகிழ்ச்சி படுத்தக்கூடிய ஒரு அப்ரிசியேஷனை, ஒரு பாராட்டை கொடுங்க. யாரோ தெரியாத மனிதரை ரோட்ல சந்திக்கும் போது அவங்கள பார்த்து சின்னதா ஸ்மைல் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தோட செலவழிக்கிற நேரத்தை எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம முழுக்க முழுக்க அவங்களுக்கான நேரமா அதை ஒதுக்குங்க. உங்கள்கிட்ட செல்ல பிராணிகள் இருக்கு அப்படின்னா அந்த செல்ல பிராணிகள் கூட விளையாடுறதை பழக்கப்படுத்திக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு சின்னதா ஒரு உதவி கிடைச்சாலும் சரி, அப்ப அந்த உதவிக்காக அந்த மனிதருக்கு கண்களை பார்த்து நன்றின்னு சொல்லி பழகுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மைக்ரோ மொமெண்ட்ஸை மக்கள் கூட உங்களுடைய லைஃப்ல ஏற்படுத்திக்க தொடங்குங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து மக்கள் கூட நல்ல கனெக்ஷன்ஸை உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உணர்வளவுல நீங்க ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ண தொடங்குவீங்க. இது உங்களுடைய மைண்டை தொடர்ந்து உங்களுக்குள்ளேயே நெகட்டிவ் தாட்ஸுக்குள்ளேயே சிக்கி சுழல விடாம ஒரு நல்ல விஷயங்களை நோக்கி திசை திருப்பும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஆத்மார்த்தமா உங்களுடைய குடும்பத்தோட ஒரு 20 செகண்ட் செலவு பண்ணீங்கன்னா கூட போதும். இது உங்களுடைய மூளையில ஆக்சிடோசினை சுரக்கும். இந்த ஆக்சிடோசினும் உங்களுக்கு ஹாப்பினஸை உருவாக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் தான். இப்படி மகிழ்ச்சியானது இவ்வளவு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தும் உங்களுக்கு கிடைக்குதுன்னா ஏன் அதை ஒவ்வொரு நாளும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க? நான் இந்த வீடியோல சொன்ன இந்த 5 ஹாப்பினஸ் ஹேபிட்ஸை உடனடியா கடைபிடிங்க. அப்படி கடைபிடிக்க ரெடியா இருக்கீங்கன்னா நான் அடுத்து சொல்ற இந்த போனஸ் ஹேபிட்டையும் உங்க லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாள்லையும் குறிப்பிட்ட ஒரு இடைவெளிக்கு ஒரு தடவை நீங்களே உங்களுடைய எனர்ஜியை செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த நாள்ல சின்ன சின்ன பிரேக்ஸ் எடுத்துட்டு இந்த மொமெண்ட் நான் எப்படி ஃபீல் பண்றேன், எனக்கு என்ன வேணும், நான் என்ன ஒரு சின்ன செயல் செய்யறதன் மூலமா இப்ப இருக்கிற இந்த நெகட்டிவான ஒரு ஃபீலிங்கை ஷிஃப்ட் பண்ண முடியும், இந்த 3 கேள்விகளையும் நீங்க அப்பப்போ உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்க முழு அவேர்னஸோட உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் கழிக்க தொடங்குவீங்க. இது உங்களுடைய ஹாப்பினஸ் லெவலை அதிகரிக்க தொடங்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மாத்தணும்னா அதுக்கு பெரிய பெரிய செயல்கள் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொன்ன மாதிரியான சின்ன சின்ன பழக்கங்களை உங்களுடைய லைஃப்ல ஏற்படுத்திக்கிட்டீங்கனாலே போதும், ஹாப்பினஸ்ங்கிறது உங்களுடைய பழக்கமா மாறிடும். அது உங்களுடைய டெய்லி லைஃப்ல கட்டாயம் இடம் பிடிக்கும். நான் இன்னைக்கு வீடியோல சொன்ன இந்த 5 ஹேபிட்ஸ் பிளஸ் அந்த போனஸ் ஹேபிட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. யார் லைஃப்ல ஹாப்பினஸை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு அப்புறமா உங்க லைஃப்ல நீங்க மகிழ்ச்சியை பழக்கப்படுத்திக்க போறீங்கன்னா எனக்கு ஹாப்பினஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாப்பினஸ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.